ஹாய், நம்ம இந்த கிளாஸில் ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இதேமாரி ரெண்டு கோடு போட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ கீழே உள்ள கோட்லேருந்து எடுத்து பேக்கில் ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு திரும்பியும் இழுத்து மேலே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதை லாக் பண்ணுற மாரி ஒரு லாக் ஸ்டிச்சு, திரும்பியும் இழுத்து கீழே ஸ்டிச் போட்டு அதை லாக் பண்ணுற மாதிரி ஒரு லாக் ஸ்டிச்சு. ஓகேவா? இதே சேம் தான் திரும்பியும் நம்ம பண்ண போகிறோம். திரும்பியும் மேலே இழுத்து மேலே ஒரு ஸ்டிச் போட்டு அதை லாக் பண்ணுற மாரி ஒரு லாக் ஸ்டிச்சு, திரும்பி அதை கீழே இழுத்து அங்கே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதை லாக் பண்ணுற மாரி ஒரு லாக் ஸ்டிச்சு. இதுதான் வந்து ஃப்ளாட் லோடிங்கு ஸ்டிச்சு. இதே தான் நீங்கள் திரும்பி திரும்பி நீங்கள் செய்ய போகிறீங்க. இது ரொம்பவும் ஈஸியான ஸ்டிச் தான். நீங்கள் வந்து இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டிச்லேருந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இது ஃப்ளாட் லோடிங்கு. இதுக்கப்புறம் வர ஸ்டிச் வந்து உங்களுக்கு வந்து தாம்பூர் ஸ்டிச் வரும். நெக்ஸ்ட்டு வந்து லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச். இந்த மூணு இதுக்கும் நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் பண்ணுற மாரி வரும். அதனால் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. அதனால் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி பண்ணுறேங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு தான். நான் எப்படி போடுறேங்கிறத நல்லா கவனிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம கிளாஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறையா கிளாஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துருங்க.
இதை வந்து நம்ம ஃபைனலாக நான் எண்ட் not போட்டுக்கிறேன். நீங்கள் இது ஃபுல்லாகவே முடிச்சிருங்க. ஓகேவா? நான் இது வந்து உங்களுக்கு இது லாங் வீடியோவாக போங்கனால நான் ஒரு எண்ட் not போட்டுட்டேன். ஓகேவா? நீங்கள் இதை ஃபுல்லாக முடிச்சிருங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்களா, இது வந்து இந்த பாருங்கள், இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக ஸ்கெட்ச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதேமாரியே இருக்கும். மேலேயும் கீழேயும் அப்படியே அழகாக இருக்கும் இந்த ஸ்டிச் வந்து. இதில் தான் லீஃபுக்கெலாம் உள்ள ஃபில்லிங்காகவும் சில இதிலலாம் கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. அதனால் இதுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் வரும். இந்த அடுத்த கிளாஸில் உங்களுக்கு வந்து ட்ரேசிங் மெத்தட் எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். ஓகேவா? நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ண உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு வர அடுத்த கிளாஸில் மூணு ஸ்டிச்சஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் என்ன டிசைன் போட்டாலும் அது கொஞ்சம் பெரிய டிசைனாக உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய பெரிய டிசைனாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச் பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ட்ரேசிங் மெத்தடையும் தாம்பூர் ஸ்டிச்சும் லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்புறமா இப்போ நான் உங்களுக்கு வந்து டிசைன் எப்போதும் கொடுப்பேனே, அதேமாரி நீங்கள் இந்த லீஃபில் மட்டும், இந்த லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லீஃபில் மட்டும் நீங்கள் ஒரு ஃபில்லிங் மாரி கொடுத்து பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி வேறு டிசைனில் நீங்கள் போட்டு பார்க்குறனாலும் ஓகே தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.